அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி லாஸ்ட்டாக அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது, அது எல்லாமே அப்படியே அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சனை போயிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஆர்கனைசேஷன் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட் எடுத்தது இந்த மிக்சிங் பவுல். இது வந்துட்டு நான் இக்கேயாவில் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து கேக் பண்ணுறதுக்கு தேவைப்படும், நல்லா பெரிய சைஸில் இருக்கிறதுனால கேக் பண்ணுறதுக்கு இல்லை வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறனால வாங்கியிருந்தேன். அதுக்கு அடுத்து வந்து இந்த ஒரு செட்டு. இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம செல்லம் டிப்ஸ் சேனலே வந்து அன்பாக்சிங் பண்ணியிருப்பேன். ஸோ இதையுமே வந்துட்டு இந்த வீட்டுக்காக தான் வாங்கியிருந்தேன். அதனால இதுவுமே எடுத்து வந்தாச்சு. இது நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததும் இந்த செட்டு தான் வாங்கினேன், இந்தியாவுக்கு போக போகிறேன் அப்படின்ட்டு முடிவு பண்ணதுக்கப்புறம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு பெரிய சைஸில் ஒரு பாட் இருக்கு இல்லையா, இது வந்து பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அண்ட் வந்துட்டு ஒரு லிட் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்துக்குமே இந்த வாக்குக்கும் யூஸ் ஆகும். அண்ட் வந்துட்டு அந்த பெரிய பாட்டுக்கும் யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு சாஸ்பேன் இருக்குது. அண்ட் வந்து ரெண்டு சைடு வந்து ஹேண்டில் இருக்க மாதிரி ஒரு பாட் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இந்த செட்டில் இருந்துச்சு. இது வந்து ஒரு காம்பேக்டாக ஒரு 4-5 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2-3 கிட்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம ஃபேமிலிக்கும் கரெக்டாக இருக்கும் இல்லையா, அதனால தான் வந்துட்டு இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருந்தேன். ஸோ இது ஒரு செட்டு. இந்த செட்டு வந்து எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அண்ட் லாஸ்ட்டு வீடியோவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எப்படின்னா நான் வந்துட்டு என்னோடய வீடு கட்டின அந்த ஜேர்னியை பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அண்ட் வந்து மணி இருந்தால் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. இதை வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இதை வந்து ஒவ்வொரு கேட்டகரியாகவே பிரிச்சுக்கலாம். மணி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேர்த்துட்டு பண்ணுறது ஒரு கேட்டகரி, இல்லை மணி இருக்கிறத வச்சு ஆரம்பிப்போம் போக போக பார்த்துக்கலாங்கிறது இன்னொரு கேட்டகரி, இல்லை இஎம்ஐ அந்த மாதிரி பண்ணி முடிக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு கேட்டகரி. ஸோ இதில் வந்துட்டு இப்போ நம்ம வந்து இஎம்ஐ அப்படி இப்படி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னாலுமே ஒரு 3 இயர்ஸ் கழித்து நம்ம எல்லா மணியும் சேர்த்துட்டு பண்ணும்போது அந்த விலைவாசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கும்போது சரி ஓகே இப்படி பண்ணி முடிக்கலாம் அப்படின்ட்டு கூட நமக்கு தோணும். ஸோ அதனால அந்த முடிக்கிறது அப்படிங்கிறது அவங்கவுங்களோட ஒரு ஓன் ஒப்பீனியன் தான். எப்போவுமே வந்து நமக்குன்னு ஒரு சில ஆசைகள் இருக்கும். அது நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிற திங்கிங் வந்து நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளால் முடியும், முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம வந்து இறங்குவோமே தவிர நம்ம வந்துட்டு எட்டாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆசைப்பட மாட்டோம். நம்மளால் எது எதெல்லாம் பண்ண முடியுமோ அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு தான் ஆசைப்படுவோம். அதனால நமக்கு எது பாசிபிள், இது நம்மளால் முடிச்சிட முடியும் அப்படின்னு தோணுதோ கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பயப்படாமல் இறங்குங்க. அப்படி நம்ம இறங்கும் போதும் நமக்கு பல சிக்கல்கள், பல கஷ்டங்கள் வரும். அது எல்லாத்தையுமே கடந்து நம்ம வரும்போது தான் நம்மளால் அந்த சக்ஸஸை வந்து பார்க்க முடியும் அப்படின்ட்டு அந்த வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன். அதே தான் வந்து இந்த வீடியோலேயும் நான் சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, எல்லாமே நீங்கள் சொன்னது எல்லாமே சரிதாக்கா, ஆனால் வந்துட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு மணி வேணும்ல அப்படின்ட்டு. இதை பற்றி கண்டிப்பாக வந்து நம்ம பேசுவோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இடையில வந்து நம்ம பேசுவோம். இப்போ வந்துட்டு நம்ம விலாகில் வந்து என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இடையில வந்து நம்ம அந்த கமெண்டுக்கான ஒரு பதில் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பிரியாணி பாட் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அங்கே வந்து நம்ம வந்து ப்ரெஸ்டீஜோடது வச்சுருந்தோம். அது எல்லாமே வந்துட்டு ஹபி வந்துட்டு அப்புறமா அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னாங்க. ஆனால் வந்து இந்த பிரியாணி பாட் வந்து அவங்க எனக்கு ஒரு கிஃப்டாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் ஹோம் பாக்ஸ் போயிருந்தப்ப அங்கே வந்துட்டு இந்த பிரியாணி பாட்டு இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த கலர் காம்பினேஷன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் வந்துட்டு இந்த பிரியாணி பாட்டு வந்து நீ எடுத்துக்கோ, நிறைய பிரியாணி வந்து இங்கே வெரைட்டியாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு இது வந்து உனக்கு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற பிரியாணி பாட்டு எல்லாமே அங்கே இருக்குது. பட் இது வந்துட்டு ஒரு ஃபேமிலிக்கு, இப்போ எங்கள் ஃபேமிலிக்கு இது கரெக்டாக இருக்கும். இதுவுமே வந்து டை காஸ்ட் அப்படிங்கிறனால சரி ஓகே நம்ம வாங்கி கேட்டால் தான் பிரச்சனை, வாங்கி கொடுக்கும்போது தாராளமாக வாங்கிக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஓகே ஓகே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். இதை வாங்கும்போது இந்த தோசை தவா இன்னும் கொஞ்சம் பேன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கு பதில் நான் வந்து தோசை தவா வந்து என்கிட்ட வந்து இல்லை. ஸோ அதே டைகாஸ்டில் இருக்கிறனால சரி அந்த தோசை தவாவில் ஒன்று வாங்கி தரீங்களான்னு கேட்டேன். சரி அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் ஹோம் பாக்ஸில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குவாலிட்டி எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்து ஹோம் சென்டர் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து லிட்டு வந்து தனியாக வந்து ரேட் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த பிரியாணி பாட் வந்து தனியாக ரேட் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி தான் பேர் பண்ணோம். ஸோ இது என்னடா இது இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவே வந்து ஹோம் சென்டராக இருந்தாக்கா நமக்கு வந்துட்டு ரெண்டுமே ஒன்றாவே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து தனித்தனியாக பிரித்து ரேட் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து ஒரு செட்டாக வாங்கணுன்னா எல்லாம் லிட்டு தனியாக பாட்டு தனியாக அப்படி தான் வாங்கி ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த ஸ்பேச்சுலா வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டு கூட வந்தது. ஸோ இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து என்ன வாங்கியிருந்தேன், இது வந்து பார்த்திங்கன்னா பிந்தாவதில் ஒரு பெரிய சாஸ்பேன் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த சாஸ்பேன் வந்து நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. இது மில்க்கு பாட்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்துட்டு நல்ல பெரிய சைஸில் இருந்தனால இது வந்து கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். இன்னொன்று என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது என்னென்னாக்கா, மேட் இன் ஸ்பெயின் இருந்துச்சு. ஸ்பெயினோடது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ஆல்ரெடி ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் இன்ஸ்பயர் ஆகி எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோட கோட்டிங்கும் வந்துட்டு நான்ஸ்டிக் கிடையாது, இது வந்து மார்பிள் கோட்டிங். இதுவுமே கொஞ்சம் நல்லதான், ஹார்ம்ஃபுல் கிடையாது. ஆனால் இது வந்து என்னோடய பெருநாக்கு வந்து ஒரு சும்மா ஒரு ஷாப்பிங் வந்ததுக்காக ஒரு கிஃப்டாக வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து இந்த செட்டுக்கு வந்துட்டு மேட்ச் ஆகிடுச்சு, சூப்பராக மேட்ச் ஆகிடுச்சு. அந்த உடன் ஹேண்டில் அப்புறம் வந்து ஹாஃப் ஒயிட்டில் இருக்கிறதுனால இந்த செட்டுமே வந்து ஒரு ஹாஃப் ஒயிட்டில் தான் இருந்துச்சு. ஸோ இது அப்படியே வந்துட்டு இந்த வாக்கு வந்து ஒரு செமி வாக்கு மாதிரி சூப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. எடுத்த திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பிளாக்கு இல்லை ஹாஃப் ஒயிட்டு அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருந்தேன். அந்த க்ரீன் செட் மட்டும்தான் அது ஒரு செட்டாகவே வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பிஸ்தா க்ரீனில் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இதுதான் வந்துட்டு குக்வேர்ஸில் வந்துட்டு லாஸ்ட்டு என்னென்னு பார்த்திங்கன்னா, இது வந்து நான் பாண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் வந்து ஒரு நார்மலாக ஒரு சிக்கன் அந்த மாதிரி ஃபிஷ் அதெல்லாமே ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன். ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஐட்டமாக எதுக்கு இவ்வளோ அப்படின்னு கூட தோணலாம். ஏன்னா அந்த மாதிரி கமெண்ட்ஸும் லாஸ்ட் வீடியோவில் வந்துருந்துச்சு. ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம் பிடிச்சவங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிச்சி ரசித்து பார்த்துருப்பீங்க, அதுவுமே எனக்கு தெரியும். பட் ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடு கட்டி குடி பூந்து 1 இயரில் நான் இங்கேருந்து சவுதி கிளம்பும்போது இங்கே நான் என்னென்ன திங்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேனோ அந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு தான் நான் சவுதிக்கு போனேன். இப்போ அங்கேருந்து அந்த 2 வருஷம் யூஸ் பண்ண திங்ஸை கொண்டு வந்து இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு நான் வரும்போது எல்லாமே வந்து புதுசாக வாங்கி கொடுத்துட்டாங்க ஹபி. நீ இந்த புதுசை போயிட்டு அந்த கிச்சன்லேருந்து யூஸ் பண்ணு, இந்த பழசெல்லாம் நான் இங்கே இருக்கிறதுனால நான் இதை வச்சுக்கிறேன், உனக்கு இதில் தேவைங்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு போ, நான் கார்கோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் வரும்போது எனக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நாளடைவில் ஒன்று ஒன்றா பார்த்து ஷாப்பிங் போகும்போது அந்த மாதிரிலாம் பார்த்து வாங்கினது. இன்னொன்று அங்கிருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா, ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது வாங்கணும் அது வாங்கணும்னு இல்லாமல் நம்ம அப்படியே வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று திங்ஸுமே யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து நமக்கு பிடிச்ச கொஞ்சம் நல்ல நல்ல பிராண்டாக பார்த்து ஒரு ஒரு திங்ஸுமே வந்து நான்ஸ்டிக் இல்லாமல் எவ்வளோ வந்துட்டு நல்ல குவாலிட்டியில் உள்ள திங்ஸாக எடுக்க முடியுமோ அதை பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டதுனால எனக்குமே ஒரு ஹாப்பி. இன்னுமே நம்ம அங்கே காஸ்டிக் அயன் எல்லாமே அந்த செட்டு அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னாக்கா இன்னும் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மண் சட்டி அது எல்லாமே கொஞ்சம் வாங்கிட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாத்தையுமே செட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது கிச்சனுமே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போதைக்கு கிச்சனில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே எம்டியாக இருக்குது. ஸோ இப்போ வாங்கிட்டு வந்து இந்த குக்வேர்ஸ் எல்லாமே வச்சுட்டு இனிமேல் குக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நானும் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் விலாகில் வந்து நீங்களும் பார்ப்பீங்க. எவ்வளோ பேருக்கு வந்து குக்வேர்ஸ் வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த குக்வேர்ஸில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்து ஸ்கூப் பண்ணுறது. ஸோ இது வந்துட்டு வாங்கியிருந்தேன். கொஞ்சம் நம்ம வந்து ஒரு அப்பப்போ வாங்கும்போது ஒரு ஒரு செட்டாக அமையும் இல்லையா, அந்த கலர் காம்போ அது எல்லாமே. ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்குவேன். அண்ட் பிரியாணிக்கு அண்ட் ஸ்பேச்சுலா அந்த மாதிரி, அப்புறம் பீஸா கட்டர், ஸோ இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாமே வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா லூலுவில் வாங்கியிருந்தேன். இது வந்து செராமிக்லேயே வந்து லெமன் வந்து புளியறது இருக்கு இல்லையா, அது வாங்கியிருந்தேன். பீலர் இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் வாங்கியிருந்தேன். நான் உங்களுக்கு கிட்டக்க காமிக்கிறேன். இதில் வந்து சில ஐட்டம்லாமே வந்து இந்த ரெசிபிக்கு அண்ட் வந்துட்டு இந்த வீடியோ பர்பஸ்க்கு, ஸோ இந்த மாதிரி தான். இது வந்து ரெகுலர் யூஸ் அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன். ரெகுலர் யூஸுக்கு வந்து இதெல்லாம் வந்து அவ்வளோவா தேவை கிடையாது. இது வந்துட்டு இன்னொன்று இதில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திங்ஸ் வந்து வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சில பேருக்கு வந்து திங்ஸ் வாங்குறது பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும், சில பேர் அந்த ட்ரெஸ் வாங்குறது பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு ஒரு அடிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் திங்ஸ் வாங்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹபி வந்துட்டு அதை ரொம்ப வந்து எனக்கு வாங்கி கொடுத்து நான் சந்தோஷப்படுறதை வந்து அவங்க விரும்புவாங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எதுக்கு இவ்வளோ திங்ஸு இதெல்லாம் வாங்கிக்கிட்டால் என் புருஷன் வந்து என்னை செருப்பால் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்துட்டு எனக்கு வந்து அந்த கமெண்ட் படிக்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு கிச்சன் திங்ஸை வந்து ஆசைப்பட்டதுக்கு வாங்கி கேட்டதுக்கு யாராவது செருப்பால் அடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வச்சு காப்பாற்றோ, அல்லா தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அண்ட் வந்து நல்ல வேளை அந்த மாதிரிலாம் என் ஹபி வந்து கிடையாது. என் ஹபி வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்க வந்து எனக்கு வாங்கி கொடுத்து ரசித்து பார்ப்பாங்களே தவிர
என்னோடய ரசனைக்கு மரியாதை கொடுத்து மதிப்பாங்க. அதே சமயம் அவங்களால என்ன முடியுமோ அதை தான் நானுமே அவங்கக்கிட்ட வாங்கி கேட்பேன். வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிறதுல எனக்குமே இஷ்டம் கிடையாது. சில விஷயங்களுக்காக சில வருஷங்கள் வந்து காத்திருந்தெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி காத்திருந்து வாங்குறதுமே ஒரு வித சந்தோஷந்தான். எதுவுமே வந்து யாரையும் கஷ்டப்படுத்தி ஹபியை வந்து நான் கஷ்டப்படுத்தி வாங்கிக்கிட்டதும் கிடையாது. அதே மாதிரி எனக்கு வாங்கி கொடுக்கறத கஷ்டப்பட்டு கஷ்டமாக நினச்சி அவங்க வாங்கி கொடுத்ததும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள்.
ஆஃப்டர் ஆல் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன திங்ஸுக்காக வந்துட்டு இவ்வளோ ஒரு ஹார்ஷான ஒரு வார்த்தையை வந்துட்டு அவங்க வந்து அந்த கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. தெரியல, இது வந்துட்டு நான் எப்போவுமே வந்து நான் இதை வாங்கினேன் நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு கிச்சன் திங்ஸ் வந்து பிடிக்கும், அந்த ஆர்கனைசேஷன் பிடிக்கும், கிச்சன் பிடிக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்க பிடிக்கும். அந்த மாதிரி இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா பார்க்க மாட்டீங்க. அதுதான் வித்தியாசம். மற்றபடி வந்துட்டு நீங்கள் இதெல்லாமே வாங்குங்க அப்படின்னு யாரும் யாரையும் சொல்ல போகிறது கிடையாது. இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஐடியா. இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களோட நான் வந்து என் ஃபேமிலியாக உங்களை நினச்சி உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுவும் எனக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்திருந்தேனோ அந்த திங்ஸை மட்டும்தான் காமிக்கிறேன். மற்றபடி இந்த மாதிரி திங்ஸ் வந்து உங்களுக்கு நீடு இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஆனால் ஏன் இவ்வளோ ஒரு ஹார்ஷான வேர்ட்ஸ் எல்லாமே அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எனக்கே வந்து தெரியல. இப்போவும் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன் அப்படின்னா, கிச்சன் திங்ஸ் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு தோணுச்சு அப்படின்னாக்கா தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. அது உங்களோட தாட், அதுக்குள்ளே நான் வரப்போகிறதே கிடையாது. ஸோ வேறு யாரையாவது நான் ஏதாவது சின்னதாக சொல்லி ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா சாரி. அண்ட் வந்து இப்போ நம்ம இந்த திங்ஸ் எல்லாமே பார்ப்போம். இந்த திங்ஸ் வந்து குட்டி குட்டியாக ஒரு மினியேச்சர் மாதிரி ஒரு குட்டி குட்டியான இந்த ஒரு கலெக்ஷன் வந்து அப்படியே ஒரு ப்ளூ கலரில் இருந்துச்சு. அண்ட் என்னோடய கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து ஒயிட் அப்படிங்கிறனால அந்த செட்டு வந்து நான் எடுத்தேன். அப்படியே அது ஒரு செட்டாகவே எடுத்தேன். இந்த ஸ்பைசஸ் அதெல்லாமே வச்சுக்கலாம், ஏதாவது ரெசிபி வந்து பண்ணும்போது அப்படின்ட்டு. ஸோ இன்ஸ்டாலேயும் வந்து குக்கிங் ரீல்ஸ் அந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி வைபெல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் இந்த குட்டி குட்டியான இந்த ஐட்டம்ஸ் வந்து அப்படியே ஒரு செட்டாக வந்து அபி உனக்கு இது கிச்சனுக்கு வந்து நல்லாயிருக்கும், கவுண்டர் டாப்புக்கு இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு காஃபி மக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் இருக்குது. இது வந்து இக்கியாவில் வாங்கியிருந்தது. ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து ஒரே நேரத்தில் இது எதுவுமே நான் வாங்கலை. எல்லாமே வந்து அப்பப்போ போகும்போது ஏதாவது வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம் இல்லையா, அந்த வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்குன்னு வாங்கினேன் அப்படின்னா அங்கேயே யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு, இந்தியா வீட்டுக்கு அப்படின்ட்டு வாங்கியிருந்தது. அதெல்லாம் தான் அப்படி இப்படி எடுத்து வச்சுருந்தேன். இந்த மக்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஆளுக்கு ஒரு கலர் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்துட்டு நான் பிங்க் எடுத்துக்கிட்டேன். அண்ட் வந்து ஒவ்வொரு கலர்ஸும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் யூனிக்காக நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஸ்ட்ரான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். இங்கே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஸ்பூன் இதெல்லாமே அங்கே கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் அங்கே இருக்குது. மற்றபடி இதில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இவ்வளோ தான். ஓகே, ஒரு வழியாக எல்லாத்தையுமே வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணியாச்சு.
நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்த அந்த திங்ஸுமே எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் நம்ம வைக்க போகிறோம். ஸோ எனக்கு வந்துட்டு யாராவது பக்கத்தில் இருந்து ஒரு ஐடியா கொடுத்தா நல்லாயிருக்குங்கிற மாதிரி இருக்குது. பட் இப்போ வந்து நான் மட்டும்தான் இருக்கேன், யாருமே இங்கே இல்லை, குட்டீஸுமே இல்லை. எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்ன குட்டீஸ் எல்லாமே ஸ்கூலில் இருக்காங்க. ஓகே, நமக்கு என்னென்ன தோணுதோ அந்தந்த இடத்துல இப்போதைக்கு ஒவ்வொரு திங்ஸையும் எடுத்து வைப்போம், வச்சு ஆர்கனைசேஷன் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ஃபீல் வரும், இது இங்கே வேண்டாம், இது வேறு இடத்துல வைக்கலாம், தென் நகர்த்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஒரு திங்கிங் வரும்போது அதை அதை கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்துட்டு வைக்கிறேன். ஸோ இந்த ஹோம் பாக்ஸில் வாங்கினதில் ஒரு பேட் மாதிரி கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு ஸ்டார் மாதிரி. அதை வச்சுட்டு நம்ம வந்துட்டு வேறு திங்ஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால அந்த பேட் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன் நான். அதை வச்சுட்டு அது மேலே பார்த்திங்கன்னா ஒரு சில ஐட்டம் நான் வந்து வச்சு வச்சு பார்க்குறேன், இங்கே வைக்கலாமா அங்கே வைக்கலாமா அப்படின்ட்டு. கிச்சன் உங்களுக்கு பார்க்கையிலே தெரிஞ்சிருக்கும், ஒன்றுமே ஒரு திங்ஸுமே இல்லாமல் எம்டியாக தான் வச்சுட்டு போயிருந்தேன், அந்த மாதிரி தான் இருக்குது. பட் நான் வந்துட்டு உள்ளுக்குள்ளே எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன், அதனால நீட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம திங்ஸை வந்து இந்த திங்ஸ் எல்லாமே வைக்கணும், குக்கர்ஸ் எல்லாமே வச்சுட்டு அண்ட் நம்ம கவுண்டர் டாப் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஸ்பைசஸ் அப்புறம் க்ராசரி ஐட்டம்ஸ் அது எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணணும். இப்போதைக்கு நான் வந்துட்டு இது எல்லாத்தையுமே ஆர்கனைசேஷன் பண்ண போகிறேன். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அண்ட் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கமெண்ட் வந்து நம்ம போகும்போது வீடியோ கொஞ்சம் போகட்டும் அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த இதுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, அதாவது எல்லாமே ஓகே தான் சிஸ்டர், வந்து மணி வேணும்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம எப்போவுமே வந்து ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், நம்மளோட வலுவுக்கு என்ன முடியும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளால் இதை பண்ணிட முடியுமா அப்படின்னு நமக்குள்ளனா நம்மளும் நம்மளோட பார்ட்னரும், அதாவது நம்ம கணவரோட சேர்ந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நானும் என் கணவரும் நிறைய நிறைய டிஸ்கஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த வீடை வந்து பிளான் பண்ணோம். இந்த வீடை ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான் பண்ணது வந்து என் ஹபி தான், அவங்க போட்ட டிசைன் தான் இந்த வீடு. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்குள்ள உங்களோட கணவரோட ஒரு டிஸ்கஷன் பண்ணுங்கள், நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளோட இன்கம்க்கு நம்ம எவ்வளோ நாள் வந்து இதுக்காக ஓடுற மாதிரி இருக்கும், எவ்வளோ நாள் இதுக்கு நம்ம உழைக்கணும், எவ்வளோ நாள் நம்ம வந்து இஎம்ஐ எடுத்தோன்னா கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கால்குலேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இறங்கணும். அப்படி இறங்குனா தான் வந்துட்டு அதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி முடிக்க முடியும். இல்லை அப்படின்னாக்கா நமக்கு வந்து கஷ்டமாயிடும். நம்ம வந்து வலுவை தாண்டி ஒரு விஷயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதை நம்ம முடியாத போது நம்மளுக்கு வந்து யாரும் வந்து நான் உனக்கு பண்ணுறேன், நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறேன், இந்த சுச்சுவேஷனில் நீ இருக்கியா, ஸோ நான் உனக்காக நிற்கிறேன் அப்படின்ட்டு யாரும் வரமாட்டாங்க. அதை வந்து நம்ம தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க அதை வந்து நம்ம தான் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். வேணா அந்தாண்ட நின்று கை கொட்டி சிரிப்பாங்க இல்லை ரசிப்பாங்களே தவிர கிட்ட வந்து யாரும் நான் இருக்கேன் உனக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க.
கணவருக்கு துணையாக தோள் கொடுக்கறது மனைவியாகவும், மனைவிக்கு துணையாக தோள் கொடுக்கறது கணவராகவும் தான் இருப்பாங்களே தவிர இந்த இடத்துல ஃபினான்சியலாவோ இல்லை மற்றபடியோ வந்து வேறு யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. மற்றவங்க லைஃப்பில் எப்படின்னு எனக்கு தெரியாது, நாங்கள் ஃபேஸ் பண்ணலை இந்த மாதிரி விஷயங்கள், நாங்கள் எங்களுக்குள்ளே தான் வந்துட்டு போராடிக்கிட்டோம். அண்ட் வந்துட்டு இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, ஸோ நம்ம வந்துட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்துருப்போம். இதை வந்து இந்தந்த டைமில் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நாங்கள் எங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு லேண்ட் வாங்கியிருந்தோம். அதை வந்துட்டு இந்த வீட்டோட எலிவேஷன் அந்த ஃபினிஷிங் ஒர்க் அந்த டைமில் எங்களுக்கு வந்து ஸ்ட்ரகிள் இருக்கும்போது அதிலிருந்து எந்த லாபமும் வரல அப்படின்னாலுமே அதை நாங்கள் வந்து சேல் பண்ணோம். ஏன்னா நம்ம கையை ஊண்டி நம்ம கரணம் பாயணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு வந்து சில சிக்கட்டான நேரங்கள் வரும்போது சமாளிக்கிறதுக்கும் நம்ம சில விஷயங்கள் வந்து யோசித்து வச்சுருக்கணும். நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரப்போது நம்ம யார்கிட்டையும் போய் நம்ம நிற்க முடியாது இல்லையா? நம்ம நம்ம கையால் என்ன பண்ண முடியுமோ அதுதான் நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நம்ம அதை சமாளிக்கிறதுக்கும் நம்ம வந்துட்டு யோசனைகள் வச்சுருக்கணும். அப்படிலாம் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணும்போது தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இன்னொன்று, நமக்கு என்ன முடியும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம வந்து பிளான் பண்ணுறது தான் இதில் வந்து ஒரு கரெக்டான ஒரு வேயாக இருக்கும். இதில் நான் இன்னுமே டீப்பாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, நான் வந்து எனக்கு என்ன வேணுமோ அதுதான் வந்து இந்த இடத்துல பண்ணியிருக்கேனே தவிர, எனக்கு வந்து அடுத்தவங்கள பார்த்து அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு வேணும், அது அதே மாதிரியே எனக்கு இருக்கணும், அப்படி நான் பண்ணணும், இந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படி வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா அது வந்து நம்மளால் வந்துட்டு அது ஒரு ஃபுல்ஃபில்லாக நம்மளோட ட்ரீமை வந்து நம்ம அச்சீவ் பண்ண மாதிரி இருக்காது. ஏதோ அடுத்தவங்களோட லைஃப்குள்ளே நம்ம வந்துட்டு அவங்களோட கனவுக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டுருக்க மாதிரி இருக்கும். அதனால நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம், நிறைய விஷயங்களை நம்ம ரசிக்கலாம். நமக்கு என்ன வேணுங்கிறத நம்மளோட பார்ட்னரோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அதில் எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை பண்ண முடியும். அதுவும் நம்மளோட வலுவுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த டிசிஷனை எடுக்கணும். எப்போவுமே அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு சறுக்கும் போது எப்படியெல்லாம் நம்ம சமாளிக்க முடியுங்கிறதையும் நம்ம முன்கூட்டியே யோசித்து வச்சுருக்கணும். ஒரு சில காலங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி சேவிங்ஸுமே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தில் இறங்கணும். இது வந்து வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு லேண்ட் வாங்குறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன்னோசனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஃபேமிலியோட, அதாவது உங்களோட ஒரு பார்ட்னர்
உங்களோட மனசும் அவங்களோட மனசும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அவங்களோட மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். வேறு யாரோடையும் நீங்கள் இதை பண்ண போகிறேன், அதை பண்ணலான்னு இருக்கேன், இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட நீங்கள் வெளில சொல்லணும்னு வேண்டாம், சொல்லாதீங்க. சொன்னீங்க அப்படின்னாலே வந்து அந்த விஷயம் வந்து நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இதை வந்து நான் நிறையா பார்த்துருக்கேன். அதனால் வந்துட்டு சொல்லாதீங்க. எப்போவுமே வந்து நம்ம ட்ரீமை சொல்கிறத விட ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணி காணிக்கிறது தான் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் வந்துட்டு செய்யறதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க, செஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஹலாலான நியத்துக்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு அல்லாட்ட துவா செஞ்சுக்கிறேன். அண்ட் வந்து என்னோடய லைஃப்பில் நான் என்னென்ன கடந்து வந்தேனோ அந்த மாதிரி விஷயங்களை தான் ஒரு மோட்டிவாக எடுத்து உங்களோட பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய கிச்சன் ஆர்கனைசேஷன் முடிஞ்சிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி பேசிகிட்டே உங்களுக்கு வந்துட்டு என்னால் முடிஞ்சது ஒரு மோட்டிவேஷனான ஒரு கண்டென்ட் வந்து என் லைஃப்பில் நான் கடந்து வந்த விஷயங்கள்லேருந்து உங்களோட ஷேர் பண்ணுறது வந்து எனக்குமே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அப்போது வந்துட்டு அந்த டைம் வந்து கண்ணை கட்டி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வந்து வழி சொல்கிறதுக்கு வழி நடத்துறதுக்கோ அப்போ யாரும் கிடையாது. என்னோடய அத்தாவும் என் ஹப்பி அண்ட் வந்துட்டு இறைவனோட துணை இருந்துச்சு. அண்ட் உங்களுக்குமே வந்துட்டு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்களும் உங்களை நம்புங்க, உங்கள் கணவரை நம்புங்க, இறைவனை நம்புங்க. அண்ட் உங்கள் பேரண்ட்ஸோ இல்லை உங்கள் ஹப்பியோட பேரண்ட்ஸோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக யார் இருக்காங்களோ அவங்கள நம்பி இறங்குங்க, முடிங்க. அவ்வளோதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதே மாதிரி வேறு எந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு மோட்டிவேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ நான் வந்து கடந்து வந்த பாதையில் அப்படி ஒரு விஷயம் நடந்துருந்துச்சுன்னா அதை பற்றி கண்டிப்பாக வந்து உங்களோட பேசுகிறேன். இந்த விலாகில் வந்து உங்களுக்கு ஏதாவது மோட்டிவாக இருந்துருந்துச்சு அப்படின்னா I feel very happy. கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸை வந்து அடுக்கியாச்சு. நீங்கள் வந்து அடுக்குனது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இங்கே வைக்கிறதும் அங்கே எடுத்து வைக்கிறதும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு என்னென்னலாம் வந்து மைண்டுக்கு தோணுச்சோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த கலரில் அந்த ஒரு ட்ரே வாங்கியிருந்தேன் இல்லையா, ஸோ அதை இங்கே வைக்கலாமா அப்படின்ட்டு பார்த்தேன். அதை வச்சுட்டு பார்த்தேன். அதை விட வந்துட்டு நம்ம ஸ்பூன் ரெஸ்ட் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதுவே நல்லா இருந்துச்சு. ஃபைனலி பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இந்த செட்டு வந்து நான் இங்கேயே வச்சுட்டேன். இது வந்து இந்த இடத்துக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம இங்கே தான் காஃபி டீ எல்லாமே போடுவோம். ஸோ அது பக்கமாகவே இருக்கிறனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இதை எங்கேயாவது மாற்றி வைக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அந்த ஸ்பேச்சுலா செட்டு வந்து அங்கே வச்சுருக்கேன். இந்த ஸ்பூன் ரெஸ்ட் இங்கே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரே வந்து நல்லா பெருசாக இருக்கனால ஸ்பூன் ரெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வச்சுருக்கேன். அண்ட் இங்கே வந்து நம்ம மணி பிளான்ட் அண்ட் வந்துட்டு அந்த கோல்டுலேயே அந்த ரோஸ் கோல்டில் இருக்க மாதிரி அந்த குட்டி கிளாக்கு இங்கே வச்சுருக்கேன். அண்ட் நம்ம கோழி, இந்த கோழியில் வந்து முட்டை வைக்கலாம். ஸோ இப்போதைக்கு கோழி வந்து எம்டியாக இருக்குது. ஆனால் கோழியும் அங்கே எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ இந்த ஹாபை பற்றி கேட்டிருந்தீங்க. இன்ஷால்லா ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து இந்த ஹாபை பற்றி டீட்டெயில்டாக போடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து சகீம் வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்க. அதனால் கேமராமேன் கிடச்சிட்டாங்க. காலையிலேருந்து எனக்கு கேமராமேன் இல்லாமல் ஒரு ஹெல்ப் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தனியாகவே எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வாங்க நம்ம எப்படி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். இந்த சைட்லேருந்து நான் இப்போதைக்கு தோணுன மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்ன
சரி, சகீம் குட்டி வந்துட்டாங்களே, அப்படியே வந்து பேசிகிட்டே வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தா கரெக்டாக வந்துட்டு டிஸ்டர்பன்ஸ் வந்துடுச்சு. சரி, நான் அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது நானே வந்துட்டு எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவராலாக வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று வச்சுருக்கேன் இல்லையா, அதை அப்படியே வந்து காமிச்சாச்சு. இது ஏதாவது மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஃபைனலி ஒரு வழியாக வந்துட்டு இந்த குக்வேர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் கவுண்டர் டாப்புமே ஓரளவுக்கு செட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பெரிய டாஸ்க்காக என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த கிச்சனில் என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து கிராசரிஸ் எல்லாமே கொட்டி வைக்கணும். அது எல்லாமே ஸ்டோர் பண்ணணும் இல்லையா, அதுதான் வந்து பெரிய ஒரு விஷயமா ஓடிட்டே இருக்குது. அதையுமே சீக்கிரம் பண்ணிவிட்டு ஸோ இங்கேருந்து நம்ம வந்து விளாக் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் அப்படியே வந்து லேட்டர் அம்மா வந்தாங்க. இது வந்து அத்தாவோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாங்காய் வந்து அவங்க தோட்டத்தில் காய்ச்சது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே இந்த அடை மாங்காய் வந்து போடணும் அப்படின்ட்டு ஆசை. அம்மா தான் செய்வாங்க, நான் வந்துட்டு சாப்பிட மட்டும் செய்வேன். இனிமேல் வந்துட்டு நம்மளுக்கும் வீடு வாசனை ஆனதுக்கப்புறம் நம்மளும் ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்கணும் இல்லையா. அதனால் அம்மா நீ கட் பண்ணு, நான் பார்க்குறேன், நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா வந்து மாங்காய் வந்து ஃபுல்லாக கழுவிட்டு என்ன பண்ணணுன்னாக்கா அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டு கண்ணப்பட்டையும் வந்து அம்மா கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணினேன் அப்படின்னாக்கா அதில் வந்து உப்பு வந்து ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஃபில் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த டப்பா, அதாவது இந்த பக்கெட்குள்ளே வச்சிட்டு இருந்தேன். ஸோ இது மாதிரி செராமிக் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நம்ம வைக்கலாம். பட் இப்போதைக்கு இதை எடுத்துகிட்டு போய் காய வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு வந்து பக்கெட் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட இந்த வாளி ஐட்டமும் கிடையாது. எனக்கு இந்த வாளியும் ஒன்று எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களே வந்துட்டு கட் பண்ணியும் கேட்டு நான் இந்த உப்பு மட்டும் போட்டு போட்டு வச்சிட்டு இருந்தேன். செம்ம ஜாலியாக ஆசையாக இருந்துச்சு. நம்மளும் வந்துட்டு ஒவ்வொரு வேலைகளாக வந்து கற்றுக்கணும் இல்லையா. இதெல்லாம் வந்து வருஷத்தோட அந்த பண்டம், வருஷத்தோட பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே வந்து இருக்கும், பதப்படுத்தி வைக்கிற மாதிரி.
இப்போ வந்துட்டு உப்பு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் சாப்பிடாம வளர்ந்த பிள்ளைங்களே கிடையாது. நாங்கள்லாம் நிறைய நிறைய சின்ன வயசுலேருந்து அம்மா செய்வாங்க, நிறைய சாப்பிட்ருக்கேன். காய வைக்கிறேங்கிற பேர்லேயே வந்துட்டு முக்கால்வாசி காலி பண்ண ஆள் நான். உங்களில் யாருக்கெல்லாம் அடமாங்காய் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து மாடியில் ஏதாவது காய வைக்கணும்னு நினச்சாலே வந்து மழை வந்துடும். ஸோ இந்த மாங்காவை நான் எப்படி காய வச்சு எடுக்க போகிறேங்கிறது தான் இதில் ஒரு டாஸ்க்கு. நான் இதை காய வச்சு ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களோட காமிக்கிறேன். அண்ட் வந்து இந்த முருங்கைக்காய் வந்து நம்ம வீட்டு மரத்தில் காய்ச்சது, அத்தா வந்து பிச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து இவ்வளோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 4 முருங்கைக்காய் மாதிரி எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, யாருக்காவது கொடுக்கணுன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் காய்ச்ச காய் அப்படின்னா அதை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் கிடைக்கிது, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து குட்டியாக ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னோடய ஃபஸ்ட்டு ஆர்டர் இதுதான் அப்படின்ட்டு சொல்லலாம். வருஷங்கள் ஆயிடுச்சு இல்லையா ஃப்ளிப்கார்ட்டெல்லாம் ஆர்டர் போட்டு. சரி அப்படி ஒரு ஆர்டர் போட்டு பார்ப்போம், அந்த கிராசரி ஐட்டம் எப்படி வந்து சேருது அப்படின்னு பார்த்தா பாக்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ தூக்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி தூக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு எனக்கு வந்து 1/2 கிலோ சீனி வந்து ஒரு ரூபாய்க்கும், ஒரு சாக்கோப்பை பாக்ஸில் வந்து 2 சாக்கோப்பை இருந்துச்சு, அது வந்து 1 ரூபாய்க்கும் கிடச்சிச்சு. 600 ரூபாய்க்கு நான் இந்த ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் வந்து அது ரெண்டும் 1/2 கிலோ சீனியும் அந்த சாக்கோப்பையும் 1 ரூபா 1 ரூபா டீலில் வந்து கிடச்சிச்சு. இன்னுமே வந்து இதெல்லாம் இருக்குது போல். நான் வந்து முன்னாடி இருந்தப்போ இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன். அப்போ சீனி அண்ட் வேறு ஏதாவது ஐட்டம் வந்து கிடைக்கும் அந்த 1 ரூபா டீலில். ஸோ இதுலேயுமே அந்த ரெண்டுமே கிடச்சிருந்துச்சு. நான் வந்து பொன்னி ரைஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன், எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு.
எதுக்காக பொன்னி ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் அடுத்த விலாகில் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன் டீட்டெயில்டாக. அண்ட் வந்து இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.